அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெண்டு பெட்ரூம் இருக்க தனி வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குது, எல்லா கிளியர் டீட்டெயிலும் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஒத்தக்கால் மண்டபம், கோயம்புத்தூரில் இருக்க ஒத்தக்கால் மண்டபங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்க ஒரு ரெண்டு பெட்ரூம் இருக்க தனி வீடு தாங்க பார்க்குறோம் நம்ம இன்றைக்கி. நாலு சென்ட்டு ஐம்பது ஐம்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட் அளவுள்ள ஒரு லேண்டில் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் அமைஞ்சிருக்க ஒரு வீடு தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். கார் பார்க்கிங்கை வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு கொடுத்துருக்காங்க. சைட் வந்து நார்த் ஃபேஸிங், வீட்டு வாசலும் வந்து பார்த்திங்கன்னா சேம் நார்த் ஃபேஸிங்கில் வச்சுருக்காங்க. நல்ல கேட் வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. நல்ல இனோவாவே வந்து நீட்டாக பார்க் பண்ணுற அளவுக்கு நல்ல பெரிய கேட்டுங்க. ஸ்டெப்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்னரில் கொடுத்துருக்காங்க. இபி ஸ்டெப்ஸு, வாட்டர் டேங்க்கு எல்லாமே இருக்குங்க. போர் அவைலபிளாக இருக்குங்க. இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா தனி போர் இருக்குது. இந்த சைடு அவுட் ஏரியா பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு ஆறுங்கிற ஸ்பேஸில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வெளியில் நம்ம சேர் போட்டு உட்கார்றதுக்கு மற்றதுக்குலாம் ஒரு சூப்பரான டோர் வந்து பார்த்திங்கன்னா தேக்குங்க, தேக்கில் கொடுத்துருக்காங்க. ஹால்குள்ளே என்ட்ரு ஆகிட்டாங்க. இந்த ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது பார்த்தாலே. பதினாறுக்கு பதினாறுங்கிற சூப்பரான ஒரு நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. லைட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்இடி லைட் செட் பண்ணியிருக்காங்க. மேலே ஃபேன்லேருந்து லைட்லேருந்து ஃபுல்லி ரெடியாக இருக்க ஒரு ஹவுஸுங்க. விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா பிவிசியில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறாங்க ஹாலில். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு, அதாவது கிச்சன் கம் டைனிங் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. நம்ம உள்ளே வந்தால் ரெடி டு ஆக்குப்பைடில் இருக்குங்க. அதே மாதிரி டைனிங் ஏரியாலேயும் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. பார்த்திங்க பாருங்கள். கிச்சன் ஏரியாவில் அதே மாதிரி ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரெடி டு ஆக்குப்பைடில் இருக்க வீடு. கிச்சன் விண்டோ ஒன்று இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்ல ஒரு ஸ்பேசிஸான கிச்சனாக இருக்குது உங்களுக்கு. அடுத்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ரெண்டு விண்டோ இருக்குது இதுலேயும். பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு வின் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட் ஒர்க் முடிச்சு வச்சுருக்குறாங்க. எல்லா ஒர்க்கும் இல்லை, ரெடி டு ஆக்குபைட், அவ்வளோதான். வந்தீங்கன்னா நம்ம புண்ணியோஜனம் பண்ணிவிட்டு டேரெக்டாக வீட்டுக்கு நம்ம வந்துடலாம். அதே மாதிரி பாத்ரூம் அட்டாச் பாத்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ரூம் அண்ட் பாத்ரூம் சேர்ந்து அஞ்சுக்கு பதினாறில் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு இதில் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாத்ரூம் நல்லா இருக்கு, நல்லா ஸ்பேசிஸான பாத்ரூம் வித் ட்ரெஸ்ஸிங் ரூமோடய கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்க பெட்ரூமுங்க. இதில் ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்துங்க. மேலே லாஃப்ட் எல்லா ரூம்லேயும் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஜாமான் வைக்கிறது ஒரு பெரிய ட்ரபுளாக இருக்குனால லாஃப்ட் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூம் அண்ட் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் தாங்க. அஞ்சுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு ட்ரெஸ்ஸிங் அண்ட் பாத்ரூம் அட்டாச்சாக கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், வீடு வந்து ஒரு சூப்பரான வீடுங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் லிட்டருங்க. சூப்பரான ஒரு வீடுங்க. Thank you so much.